ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ப்ரீவியஸ் இயர்ல பப்ளிக்ல கேட்டிருந்த கொஸ்டின் propane 1-ol propane 2-ol Grignard ரியேஜன்லேருந்து தயாரித்தல். கிரிக்னார்ட் ரியேஜன்லேருந்து propane 1-ol propane 2-ol preparation. So first நம்ம பார்க்க போகிறது ப்ரொப்பேன் 1-ஆல். இது வந்து நம்ம யாரை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ethyl magnesium bromide. Grignard reagent இதுதான். அதாவது கிரிக்னார்ட் ரியேஜன்னா காமனாக நம்ம எப்படி சொல்லுவோம், RMgXன்னு சொல்லுவோம். ஆறுங்கிறது alkane group, methyl ethyl propane இந்த குரூப் யாருனாலும் இருக்கலாம். அதில் ஹாலஜென்ஸ், எக்ஸுங்கிறது யாரு, ஹாலஜென்ஸ். ஓகேவா? இந்த ஹாலஜன் தொகுதியில யாருனாலும் அதில் இருக்கலாம். ஸோ மெக்னீசியம் சென்டர் மெட்டல் ஆட்டமா வச்சு இங்கிட்ட அல்கேன், இன்னொரு இடத்துல யாரு, ஹாலஜென்ஸ் குரூப். ஸோ அதே மாதிரி தான் இங்கே நான் யாரை எடுத்திருக்கேன், அல்கேன் குரூப்ல எத்தில் இது எடுத்திருக்கிறேன், ஹாலஜென்ஸ்ல புரோமின் இது எடுத்திருக்கேன். ஸோ எத்தில் மெக்னீசியம் புரோமைடு. இதோட நான் யார் ஆட் பண்றேன்னா ஃபார்மால்டிஹைடு ஆட் பண்றேன் in presence of dry ether. உலர் ஈத்தர் முன்னிலையில இந்த வினையை நிகழ்த்துறோம். ஸோ இங்கே எப்படி ரியாக்ட் ஆகும்னு பார்த்தோம்னா இந்த MgBr போய் இந்த ஓவோட போய் ஜாயிண்ட் ஆகும். அதாவது CH3 CH2 அந்த இதில் இருக்கக்கூடிய CH2 இதை மொத்தமாக சேர்த்தாலுமே CH2 தானே. ஸோ OMgBr. இது இன்னும் ப்ரீஃபாக எழுதுனா எப்படி எழுதலாம்னு பார்த்தோம்னா CH3 CH2 H CH OMgBr. ஓகேவா? ஸோ இதை நான் என்ன பண்றேன் அப்படின்னா அடுத்து ஹைட்ராலிசிஸ் பண்றேன். அமில முன்னிலையில நீரேற்றம் பண்றேன். இது H plus OH மைனஸா ஸ்பிளிட் ஆகுமா? ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த பாண்ட் அப்படியே க்ளீவ் ஆகுது. இந்த சைட்ல H, இந்த சைட்ல OH வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா CH3 CH2 CH2 OH plus MGல OH Br. So இப்போ இதுக்கு நேம் கொடுத்தோம்னா 1 2 3 3 கார்பன் இருக்கு. ஃபங்க்ஷனல் குரூப்ல இருந்தா நம்பர் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ 3 கார்பன் இருக்கு, அதனால ப்ரொப்பேனு. ஃபர்ஸ்ட் இதுல ஆல்கஹால் இருக்கு. ஸோ ஆல்கஹால்னா OL, the name ends with OL. So அதனால ப்ரொப்பேன் 1-ஆல். ஓகேவா? ஸோ ப்ரொப்பேன் 1-ஆல் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் யார் பார்க்க போறோம்னா ப்ரொப்பேன் 2-ஆல். ஓகேவா? ஸோ ப்ரொப்பேன் 2 ஆல்க்கும் சேம் இதுதான். என்ன பண்ண போறோம்னா அசிட்டால்டிஹைடு எடுத்துக்க போறேன். இதுல ஃபார்மால்டிஹைடு பதிலாக யார் எடுத்துக்க போறேன், அசிட்டால்டிஹைடு பிளஸ் இன்னொரு ரியேஜன் யாருன்னா மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு. ஓகேவா? இதுவும் யார் முன்னிலையில தான், உலர் ஈத்தர் முன்னிலையில தான் வினை நிகழ்த்துறோம். ஸோ எனக்கு எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சில யாரெல்லாம் இருக்காங்க? H CH3. Same இதுதான். அந்த ஓ வந்து யாரோட போய் ஜாயிண்ட் ஆயிரும்? எம்ஜிபிஆரோட. ஸோ அப்போ இந்த இதில் CH3 இருக்கு. இது வந்து இப்படி ஜாயிண்ட் ஆயிட்டு OMgBr. ஓகேவா? இதை நான் என்ன பண்ண போறேன்? ஆசிட் முன்னிலையில நீரேற்றம் பண்ண போறேன். அமில முன்னிலையில நீரேற்றம். ஸோ இப்போ இங்கே நான் H plus OH மைனஸாக ஸ்பிளிட் ஆகும். ஸோ இந்த பாண்ட் உடையும். அப்போ இங்கே யார் இருக்காங்க? CH3 CH, இதில் ஒரு OH. மேலே போட்டிருந்தா நான் இங்கே போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது இங்கே தான் OH. ஓகேவா? அப்போ இதில் யார் இருக்காங்க? MgBr OH. இப்போ இதுக்கு நேம் கொடுத்தோம்னா 1 2 3. ரைட் சைட்லேருந்து நம்பர் கொடுத்தாலும் 2 தானே இதுக்கு வரும். ஸோ அப்போ இதோட பேர் என்ன பேர்? ப்ரொப்பேனு. செகண்ட் பொசிஷன்ல ஆல்கஹால் இருக்கு. ஸோ Propane-2-Ol. ஓகேவா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.